குரு கொடுத்த அந்த கிராண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறமா இந்த சீக்கர் வந்து இப்போ நார்மல் கான்சியஸ்னஸ்க்கு திரும்பி வரான். அப்ப குரு சொல்றாரு, ஓ மனமே, வேல் தாங்கி நிற்கும் முருகப்பெருமானின் மலர்பாதம் பற்றி அவர் கிருபையை அடைந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வாயாக. இவ்வாறு செய்வதன் மூலம் மெய், வாய், கண், மூக்கு, காது ஆகிய ஐந்து வழிகள் மூலம் வெளிச்செல்லும் ஆசைகளை துறப்பாயாக, முழுவதுமாக துறப்பாயாக. இப்போ இந்த சீக்கருக்கு அந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ்னாலேயோ இல்லைன்னா இந்த சென்சஸ் மூலியமா போற எனர்ஜினாலேயோ இல்லை, மனதில் உள்ள ஆசைகள் மட்டுமே காரணம். அப்படியானால் அவ்வாசனைகளை என்ன செய்வது? அவற்றை துறக்க வேண்டும் அல்லது இறைவனிடம் அடைக்கலம் புகுவதன் மூலம் அவை உணர்ச்சி மேம்பாடு செய்யப்பட வேண்டும். பிரச்சனைகளிலிருந்து உய்வதற்கு இது ஒன்றே வழி. ஆகையால் இறைத்தாள் பற்றி ஆசைகளை களைந்திட குருநாதர் அவனுக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த காட் கான்சியஸ்னஸ் இல்லைன்னா ஆன்ம அனுபவம் எனப்படும் அனுபூதியை பெறுவதற்கு ஆசைகளே தடையாக உள்ளன. அவை ஒருவனை வெவ்வேறு திசைகளுக்கு இழுத்து அவனை சிதைத்து அவனுடைய மன அமைதியை மகிழ்ச்சியையும் அறவே இழக்கச் செய்கின்றது. ஆன்மீக விடுதலைக்கு, அதாவது முக்திக்கு ஆசைதான் மிகப்பெரிய தடை. எனவேதான் ஆசையை விட்டுவிட மனதிற்கு புத்திமதி தரப்படுகிறது. In this verse, we can see a clear transition from external to internal, from objects to mind. விட்டுவிட வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்கே விடுவாய் விடுவாய் என்று இரண்டு முறை கூறப்பட்டுள்ளது. ஒழிவாய் ஒழிவாய் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ஆனால் எவ்வித விட்டுவிடுவது? முருகப்பெருமானின் பாதங்களில் அடைக்கலமாவதன் மூலம் இதை தவிர வேறு ஏதேனும் வழி இருக்கின்றதா? வேறொரு வழியும் இல்லை. இருக்கும் ஒரே வழி முருகன் கழல் பெற்று உய்வாய் என்பதே. Resort to God is the only way to give up desires. Without taking refuge in the Lord to give up desires is like way too impossible. What are these desires? ஆசை என்றால் என்ன? அல்லது ஆசை ஏன் உண்டாகிறது? இவ்வாறான ஆழ்ந்த சிந்தனை செய்தால் ஆசைகள் உடலையோ புலன்களையோ ஏன் மனதை கூட சார்ந்தவை அல்ல. உண்மையில் இவையெல்லாம் ஆசைகள் ஆத்ம சக்தியின் வேகம், தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும் வழிகள். இந்த சக்தி உடலின் உள்ளுறையில் ஆத்மாவை சார்ந்தது. The Jivatma or the individual soul which has separated itself as it were from God longs for reunion with its source, that is God. This longing is called devotion, aspiration and mumukshutva or longing for liberation, freedom or bliss. இந்த சக்தி உடலில் உள் உறையும் ஆத்மாவை சார்ந்தது. அறியாமை காரணமாக பரமாத்மாவிடமிருந்து தன்னை வேறாக நினைக்கும் ஜீவாத்மா அல்லது தனித்தன்மை கொண்டு விட்ட ஆத்மா தனது மூலாதாரமான பரமாத்மாவுக்கு திரும்பி அதனுடன் ஐக்கியமாக ஆனந்த நிலையை அடைய ஏங்குகிறது.
The so-called desires, ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஆசைகள் எவ்வாறு தடையாக இருக்கின்றன என்பதையும் அதனால் அவற்றை களைய வேண்டிய அவசியத்தை பற்றியும் அறிவுரைகள் இச்செய்யுளில் மிக மறைமுகமாக கூறப்பட்டிருப்பதால் அவை நமது கவனத்திற்கு வராமல் போய்விடக்கூடும். ஆசைகள் புலன்களை ஊக்குவித்து கிளர்ச்சி அடைய செய்து அவைகளின் வாயிலாக தம்மை வெளிப்படுத்திக் கொள்கின்றன. இவ்வாறு மனதையும் உணர்வையும் வெளியில் செல்ல செய்கின்றன. இது ஆன்மீக சாதனைக்கு, பரம்பொருளை அடைவதற்காக செய்யும் உயரிய முயற்சிகளுக்கும் நஞ்சாகிறது. ஆசைகளின் வெளிச்செல்லும் போக்கு ஜீவாத்மாவை தூண்டி புற உலகோடு தொடர்பு கொள்வதன் மூலம் அந்த ஜீவாத்மாவை தன்னில் தானே திருப்தியுடன் நிலைத்திருக்க விடாமல் செய்கின்றது. இதுவே நம் அனைவரின் மகிழ்ச்சியற்ற நிலைக்கு காரணம். உணர்வு தன்னில் தானே நிலைத்திருப்பது, ஆத்மா தன்னில் உறைவது, இதுதான் உண்மையான ஆனந்தம் என்று சான்றோர் சொல்கின்றனர். இந்த உண்மையான பேரானந்தத்தின் ஒரு சிறு துளி தினமும் நாம் ஒவ்வொருவரும் ஆழ்ந்த உறக்க நிலையில் எதிர்மறையாக அனுபவிக்கின்றோம். So the tendency of desires to externalize the inner personality, to have contact with the world outside and thus not allow it to rest in itself, is the cause of our unhappiness. The resting of consciousness, they say, in itself is true happiness, a glimpse of which is experienced, though negatively, by everyone daily in deep sleep. So in deep sleep there are no objects, no contact with them, no sensory or mental function, and yet one is so happy. So now a doubt may arise, why should desires be given up to seek spiritual bliss? Why not have the bliss of the self and the gratification of the desires also? Well, it would have been wonderful if it had been that way, but unfortunately it is not possible for reasons explained earlier. The two cannot go together for obvious reasons. They are diametrically opposite and cannot coexist, just as darkness and light or day and night cannot go together. Desire is a force or energy of the soul, as I explained earlier, that seeks expression in one way or the other. So they cannot be suppressed for a long time. And also, suppressed desires often drive people crazy and abnormal. எனவே ஒரு சக்தியை ஏதாவது ஒரு விதத்தில் உபயோகப்படுத்தாமல் வெறுமனே ஓரிடத்தில் தேக்கி வைத்திட இயலாது. ஒரு நதியின் நீரை ஒரு அணையில் தேக்கினால் அந்நீரை கால்வாய்கள் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு விதத்திலோ வெளியேற்ற சரியாக உபயோகிக்க வேண்டும். இல்லையெனில் தேக்கப்பட்ட நீரின் அழுத்த சக்தி ஏதாவது ஒரு சமயம் அணையையே உடைத்து அடித்துச் சென்றுவிடும். Here they say the mind is therefore the cause of one's liberation as well as one's bondage. This is the great secret of the mind to be understood and properly utilized by seekers. Either it can think of or be devoted to God and thus be saved, or think of and enjoy the objects of desire and land itself in endless misery.
ஓ மனமே, கதிர்வேலை கையில் தாங்கி நிற்கும் முருகப்பெருமானின் மலர்பாதம் பெற்று உய்வாயாக. ஐம்புலன்களின் வழியே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் ஆசைகளை ஒழித்து விடுவாயாக, ஒழித்து விடுவாயாக என்று அறிவுறுத்தப்படுகிறது. இவ்விரண்டு செய்யுள்களையும் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் ஒரு பெரிய ரகசியம் காணப்படும். அதாவது, தானம் செய்வதற்கு இறைவனை சிந்திக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அவனை சிந்திக்காமலே தானம் செய்ய முடியும். ஆனால் ஆசைகளை விட வேண்டும் என்றால் இறைவனை பற்றி முதலில் சிந்தித்தல் அவசியம். இறைவனை சிந்தித்து அவன் கழல்களை பெறாமல் ஆசைகளை விடுவதென்பது இயலாத காரியம்.